வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. பேங்க் ஓடினா என்ன சார்? ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி ஓடினா அது யாருக்கு என்ன, இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்காக ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கோம். சிறு குறு தொழில் செய்கிறவர்கள் அல்லது பெரிய தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் அடிக்கடி இருக்கும். அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் அதிகமாக இருக்கும். ரைட்னா பிஸ்னஸுடைய ரொட்டேஷனுக்கு தேவையான தேவைகள். இதை ரெண்டு வகையில் எடுக்கலாம். ஒன்று லோன்ஸ், வங்கிக்கு ஒரு நீடித்த கால loan, long term loan, short term loan எடுக்கலாம். ஆனால் லோனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோன் அவைல் பண்ண காலத்திலிருந்து நமக்கு வட்டி வரும். அதை நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தினாலும் அந்த லோன் ஃபெசிலிட்டியோட பணத்தை நீங்கள் வாங்கணுன்னே உங்களுக்கு வட்டி வர ஆரம்பிச்சிடும். இல்லை எனக்கு அப்படி வேணாம் சார், எனக்கு ஒரு லிமிட் மட்டும் வச்சுக்கிறோம், எனக்கு தேவைப்படும் போது என் செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக பாஸ் பண்ணணும், எனக்கு எப்போ எனக்கு டிமாண்ட் வருதோ சப்ளையருக்கு நான் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு என்னோட ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னா OD ஃபெசிலிட்டி வாங்கிக்கொள்ளலாம். OD ஃபெசிலிட்டி வந்து லிமிட் கொடுத்துருவாங்க. அந்த உங்களுடைய இன்கம், உங்களுடைய டேர்ன் ஓவர் அடிப்படையில், உங்களுக்கு சிபில் அடிப்படையில் அது எப்போ பயன்படுத்துறீங்களோ அதுக்கு அந்த நாட்களுக்கு மட்டும் வட்டி கொடுத்தா போதுமானது. நன்றி. Valam Valamariya Aaval.